அழகு அழகு அழகு.
இன்னும் மரத்தவே தொடல, அவங்க வாட்டு கத்திட்டு போறாங்க. இப்ப என்ன
அரங்காவது ஒத்துழைப்புத்தா
நம்மளுக்குலாம் எவனும் கத்த மாட்டாங்க மாமே.
முருகண்ணா அஜித் எல்லாரும் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆறாவதாக எதுக்கு இந்த உற்சாகம், எதுக்கு அங்க கொண்டாடுறான்? கண்ணபுரானுக்கே கேட்கணும். ஆமா, குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், எதிர்காலத்துல நம்ம குழந்தைங்க நல்லா வரணும்னு. ஆஹ் அது மாதிரிதான். ஏரியா விடக்கூடாதுடா, விடக்கூடாது. ஆனா விட்டுட்டாலும் தொட்டு தொட்டுட்டே வந்துடணும். ஆமா, அழகு அழகு. ஆஹா, எம் ரவி இருநூறும், எஸ் எஸ் டெக்கரேஷன் மற்றும் ஐயாறு நினைவாக முருகன் ரூபாய் இருநூறும், வாடிப்பட்டி முருகன் ரூபாய் நூறும், தம்பிரான் கவுண்டர் இளைஞரணி நல அறக்கட்டளை சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்றும், திரு கண்ணன் எஸ் எஸ் ஐ ஐநூத்தி ஒன்றும், சுரேஷ் என்ற சொல்லிசாமி நாட்டாமைக்காரர் ரூபாய் ஐநூறும், காமாட்சி என்ற செல்வேந்திரன் குமார் பிரியாணி சென்டர் மாஸ்டர் நிறுவனத்தார் ரூபாய் நூறும், பசிலார்குல கோடியப்பனார் தாயார் நினைவாக ராயர் நினைவாக கவுனேசு மோத் சைத்யா ரூபாய் இருநூறும், விஜிதா ரூபாய் நூறும், குஞ்சம்மாள் நினைவாக பேரன் தேஜ் அபிமன்யு ரூபாய் இருநூறும், துரைராஜ் கண்ணன் நினைவாக ரூபாய் துரைராஜ் டிரைவிங் ஸ்கூல் நிறுவனம் கண்ணன் நினைவாக ரூபாய் ஆயிரத்தி ஐந்தும் மற்றும் இந்த நிகழ்ச்சி அவர் பேரும் கூட ஏழக்கூடாதுன்னு ಹೇಳ್ತಾರ நோண்டா நாம் கொட ரூபாಯಿ வெயில அசினக்கூடாது. ஆக எப்படி ஹெல்ப் மாஸ்டர் நோண்டா அதுதான் கே கே ஆர் சிவா டெய்லர் மகன் முத்துக்குமார். நே எப்பா எதுக்கு இந்த அமைதி பூங்கா? விசில் அடிங்கப்பா, விசில் அடிங்க. அடிங்க நண்பா, அடிங்க. அழகு அழகு தம்மா பிட்டா இருக்க அழை இங்க தாங்கனாது அடிக்க பந்தாடக்கூடாது. அவங்க அடிக்க பந்தாட நிக்கா.
ஏய் நோடா, ஏய் கட்டு தொக்கு சோளது கூழு ஏனே ராகி மாவு அதெல்லாம் மறவே கூடாது. அதான் நிறுவு சிவக்கம் ஐக்கா ஜோளவு கூழ் பேக்கா நீ எதுக்கு அண்ணி நகர்த்திய மேடம் கோடி அக்கா குட்டாடியா விராட் கோலி மாதிரி இருக்கணா நீனு குட்டாட்டியா கிச்சா விடக்கூடாதுடா. ம் ஏறா லே மர்கர் பீஸ்ல பேடக்கணா ஜோளவு குளம் தான் நினைச்சக்கா. எப்பா என்ன மக்கள் ஜாரி போட்டு கொண்டப்ப நோடியே ஏப்பா ஏய் நீ டொனேஷனே கொள்ளா. நான் போலீஸ்கார அதெல்லாம் ஒதுக்கி கூடாரு. அத்திக்கூழு பேரு இல்ல இன்னொடா ஐக்காலையில அத்திக்கூழு பேருக்கடா தத்தி குழம்புக்கு இன்னொரு அது பார்த்து ஏ ஏன்னா ஏழே ஏழை பின்வாங்க கூடாதுங்கண்ணா வேடங்கடா விட்டாட்டியே ஏன்னா ஏழை ஆஹ் இதுன்னு நின்னுடைய முயற்சி சூப்பர் கண்ணா. வேடிக்கை நோடாரு ஏற்காக்கு சுண்ணாக்கு மீது அண்ணா காய்ச்சி தொட்டாலே சூப்பர் சூப்பர். ಒಂದು ಕೈ ತಟ್ಟು ಕೊಂಡ ಅವರಿಯ அழகு அழகு. ಒಂದೇ ஆளு வந்து ஏ சேக்கரு தனமடிக்கு ஆகி உள்ளே சும்மா ಒಂದು எட்டு மூணு ஏக்கர் மொத்த ஒட்டு மொத்தம் வாங்கி உத்தாட்டு வந்தது ಒಂದು ಪಾಲ. ಈಗ ಜೋಳದ ಕೂಳು ಹತ್ತಿ ಕೂಳು நெல்லுக்குள்ள தவிர அதெல்லாம் ಈಗ எதுவும் நோடாங்க. எங்க ஐயா ஒரு விசில் சத்தம் கொடுங்க ஐயா. ஐயோ ஐயா கிருஷ்ணா விடப்படாதடா. ஆமா அவனா நீ? அடாடாடா வாடா வாடா வாடா
லேய் விட்டாட்டியா எப்பா?
விடப்படாதடா. தொக்கு கட்டி அவரைக்காய் நஞ்சாக்க பேர விட்டாடக்கூடாது. கிருஷ்ணா விடக்கூடாதுடா. ஏன்னா ஆஹா பங்கு மார்க்கெட்டு மாதிரி இல்ல, பங்கு மார்க்கெட்டு மாதிரி ஏறிக்கிட்டே அவன். நீ பங்கு மார்க்கெட் மாதிரி சரிஞ்சுக்கிட்டே நீ விடப்படாதுடா. பங்கு மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருப்பது. பார்ப்பது முக்கியமல்ல, உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். உங்கள் கரவோசை எழுப்பினால் அவர் மீண்டும் மேலே சென்று விரைவாக ஆட்டத்தை முடித்துக் கொள்வார். எங்கே ஒரு கரவோசை? தண்ணீர் கொடுத்த அழகேசன் மாமா அவர்களுக்கு நன்றி.
பாக்குமரம் ஏறும் நிகழ்ச்சிக்கு பரவசத்தை ஏற்படுத்தி அன்பளிப்பை வழங்குகின்ற ஆர் சக்திகுமார் அவர்கள் நினைவாக எஸ் வெங்கட்குமார், எஸ் சதீஷ்குமார், கோபுரம் பெயிண்ட்ஸ் நிறுவனத்தார்கள் ரூபாய் ஐநூறை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். கோபுரம் பெயிண்ட்ஸ் நிறுவனத்தார். வணக்கம் நண்பர்களே. சித்தாங்கல்பட்டி இந்த முறை இவரை எதிர்பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். நன்றி. எல்லாத்துக்கும் ஒரு சின்ன அறிவிப்பு. கீழே உங்க பாக்கெட்ல ஒரு ஏடிஎம் கார்டு இருக்கான்னு பாத்துக்கோங்க. அவங்க ஏடிஎம் கார்டு இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏடிஎம் கார்டு இல்லாட்டி இங்க வந்து வாங்கிக்கோங்க. கனரா பேங்க் ஏடிஎம் கார்டு ஏர் ஒண்ணு பாக்கெட்ல பாக்கட்டும். ஏடிஎம் கார்டு இருந்தா வந்து வாங்கிக்கோங்க. டிராபிக் போலீஸ் ஐநூறு, ராஜன் அருண் ரூபாய் ஐநூறு அன்பளிப்பாக. கிட்டத்தட்ட பதினாறு ಸಾವಿರ ரூபாய், பதினாறு ಸಾವಿರ ரூபாய் ஓத வட்டம் இருக்கான்னு முடிவெடுத்தாப்பா. ஜெயக்குமார் நான் இவட்ட எதிர் மோடு தெரியும். சுக்காங்கலப்பட்டி ஜெயக்குமார் சிங்கிளாங்கிட்ட பேர் கொட்டுதாரா? சிங்கம் சிங்கிளா தாய சிங்கம் சிங்கம் சிங்கிளாத்தே வரும். ಅನೇಕವಾಗಿ ಇದೋಡೆ ಈ ಗೇಮ್ನ ಮುಡ್ಚಾರ ಅಂತ ನಾನು ನೋಡ್ತೀನಿ. ನಾನು ಕನ್ನಡ ಕನ್ನಡದ ಬಂದ್ರೆ ವೆಂಕಟೇಶ್ವರ ರಾಮದಾಸ கண்டிப்பா ಗೌಡಾಸನ பேர் ಕೊಟ್ಟು ಈ ಪರಿಸರ ಎತ್ತಿನ ಬಲ್ಲ ಬೇರೆ ಆಳಿಲ್ಲ. தம்பி பிட்டாடியா கரவாசை. ஆஹா, அவர்தாயா இவரு, அவர்தாயா இவரு. பதினாறு ಸಾವಿರ ரூபாய். ஐயா ಹೋದ ವರ್ಷಕ್ಕೆ ಮೊದಲೆತ್ತಾರು ಅವನ್ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಇದಕ್ಕೆ ಮೊದಲೇ ಅವನು, ಈಗ ಇವನು, ಇದಕ್ಕೆ ಮೊದಲು அவரு. ಬಿಟ್ಟಾಡಿಯಾ தம்பி, இலே இலே நானும் நோடிக்கிறா. அழகு அழகு. வெற்றி வாகை சூட போகும் வெங்கடேஷ். இலே பீட்டு ஏதாவது ನಿಮ್ಮ ಅಪ್ಪರ್ ಸೇರಿ ನೇಲಾಟಕ ನಾಯಿ ವೆಂಕಟೇಶ. ಲೇ ನೋಡಿಕಾರಲ್ಲಿ ಕಣ್ಣಪ್ಪ ಮಾಮ ಅಲ್ಲಿ ತಾಕಣ ನಿಂತಲ್ಲವ. ಕಣ್ಣಪ್ಪ ಮಾಮ ಹಾ ಕಿಚ್ಚ ಏಳೇ ವೆಂಕಟೇ ಬುಡ ಬುಡ ಕಣ. ಆ அப்படித்தான் அப்படித்தான். அழகு அழகு. ஆ ಒಂದೇ பாலு ஆறு ரன்னு.
அழகு. ஒன்று பால் ஆறு ஆறு ரன்னு, ஒரே பால் ஆறு ரன்னு, சிக்ஸரு முடிஞ்சு முடிஞ்சு declare. Okay, welcome welcome welcome. வெற்றி கவுடாசனி. பண்டிதர் சிங்கராஜ் அவர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்றை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். பண்டிதர் சிங்கராஜ் அவர்கள் ஐநூற்றி ஒன்றை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். வெற்றி பெற்ற கவுடாஸ் வெங்கடேஷ் ராம்தாஸ் அவர்களுக்கு எங்களது சார்பாக ஆலமரத்திற்கு சார்பாக நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சென்ற முறைக்கு முதல் முறை இவர்தான் இந்த பரிசினை தட்டி சென்றார். அறங்காவலர் சார்பாக நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சென்ற முறைக்கு அடுத்த முதல் முறை இவர்தான் இந்த பரிசினை தட்டி சென்றார் என்பது சந்தோஷத்தோடு வெளிக்கொண்டு அவர் மீண்டும் ஒரு உற்சாகத்தை கரகோஷம் எழுப்ப வேண்டும். ஆஹா ஆஹா ஓஹோ ஓஹோ ஆஹா ஆஹா ஆஹா, அழகு அழகு அழகியா அழகியா. காலங்காலமாக தொன்று தொட்டு வரும் சிறப்புமிக்க ஆவணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து ரோகிணி நட்சத்திரத்தில் இரவு சனியாக பனிரெண்டு மணியளவில் எழுந்துள்ள கண்ணபிரானுடைய கிருஷ்ண ஜெய Krishna Jayanthi திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பாக்கு மர ஏறு நிகழ்ச்சியில் வெற்றி கொண்ட கவுடாசனி வெங்கடேஷ் ராம்தாஸ் அவர்களுக்கு எங்களது ஆலமரத்தெரு சார்பாக நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொண்டு பாக்கு மரம் ஏறிய அனைத்து ஒட்டுமொத்த வீரர்களுக்கும் நன்றியினை தெரிவித்த பொறுத்து நன்றியினை தெரியப்படுத்திக் கொண்டு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து.